இயக்குனர் தேனி கே பரமணி இயக்கத்தில் ரேணுகா கிருஷ்ணசுவாமி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் காக்கா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் Seenu Ramaswamy, S Soundara Pandian, joint secretary Tamil film producer council, இயக்குனர் எழில், நடிகர் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஒரு காமெடி படம் ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னா அது காரணம் உங்கள் படங்கள் துள்ளாத மனம் துள்ளலாம் எவ்வளோ கதை இருந்தாலும் அதில் ஒரு காமெடி இருந்துக்கிட்டே இருக்கும். காமெடிங்கிறது ஒரு பெரிய பலம். நாங்களாம் காமெடிக்காக தான் நாங்களாம் சினிமாவுக்கு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னை ஹீரோவாக்கி ஒரு மாதிரி கொண்டு போயிடுச்சு. சந்தோஷம். எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து எனக்கு சினிமா கொடுத்துருக்குங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரமு வந்து என்னுடைய நண்பர். சொன்ன மாதிரி அவர் இந்த சாலிகிராமத்தில் நானும் நிற்காத இடம் கிடையாது. அந்த மாதிரி நின்று பழகின நண்பர் தான் பரமு. சென்றாயன் நானும் ஒன்றா வந்து பல வேலைகள் செஞ்சுருக்கோம். பல வேலைகள்லாம் நீங்கள் வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் இல்லை. கல்யாண வேலையில் சமையல் முதற்கொண்டு நாங்கள் வந்து ஒன்றா போயிருக்கோம். தம்பி கூட பழகிருக்கேன். ஆஃபீஸுக்கு போகிறதுல பெரிய போட்டி இருக்கும். இந்த ஆஃபீஸ்க்கு அவன் போயிட்டான்னா நம்ம வாய்ப்பு அங்கே போயிருமா இங்கே போயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையில் ஆஃபீஸ் கூட சொல்ல மாட்டோம் ஒரு சூழ்நிலையில். அதுக்கப்புறம் ஒரு மனப்பக்கம் வருது, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்கம் வந்து அப்புறம் நம்ம அட்ரஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த சினிமாவில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் உருவமாய் ஒருத்தர் இருந்தால் அதில் ஒரு சின்ன ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி சென்றாயன் எனக்கு காமெடி நடிகர்னால ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன போட்டி அப்போவே இருந்தது. ஆனால் அப்படி கிடையாது. எனக்கு தம்பி மாதிரி தம்பி அவன். எப்போவுமே ஒரு போன் கான்டாக்டில் நாங்கள் கிட்டத்தட்ட வருஷங்கள் சொன்னால் வயசு தெரிஞ்சு போவோம், அதனால் சொல்ல வேணாம். பல வருஷங்கள் சினிமாவுக்கு வந்து அவன் வந்ததுலேருந்து எனக்கு பழக்கம். அதே மாதிரி பரமா இருக்கட்டும், இனிகோ வந்து எனக்கு அழகர் சாமியின் குதிரையில் முதல்ல இன்ட்ரடியூஸ் பழக்கம். அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிட்டு தான் அங்கங்கே பார்த்துருக்கேன், ஹாய் ஹாய் தான்ட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தது ரொம்ப ஹாப்பி. ஒரு சீன் நடிச்சுட்டு பின்னாடி வந்து அதே யோசிக்கிறது இருக்குது. அது இனிகோ சார்கிட்ட வந்து பிரபாகர்கிட்ட வந்து பார்க்கலாம், நான் நல்லா பண்ணனா எப்படின்னு அதை கேட்டு திரும்ப திரும்ப நல்லா பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இனிகோ பிரபாகர்கிட்ட ரொம்ப இருக்கும். அந்த விஷயம் வந்து இந்த சாங்கில் நம்ம பார்த்தோம். ஒரு ரியாக்ஷன்லாம் கலகியிருந்தாப்புல, பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் இன்னும் பண்ணணும், நிறைய ஹீரோவாக வரணும். ஏன்னா ஹீரோவாக நடிக்கிறது சும்மா கிடையாதுங்க. நாங்களாம் வந்து ஒரு எங்கள் உருவத்தை பார்த்துட்டாங்க. ஒரு வயசு ஹீரோ நடிக்கும்போது அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டயர்டாயிடக்கூடாது, ஸ்க்ரீனில் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இனிகோ பிரபாகர் சொல்லவே வேணாம். எப்போவுமே பாதாம் முந்திரி எல்லாமே வச்சிட்டு இருப்பாப்புல.
பாதாம் வந்து உடம்ப ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு உணவுகள் எப்பவுமே எடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. அப்படி ஒரு நல்ல நண்பர், நல்ல நடிகர் மெயினாக. அதுமாதிரி அவரோட நடித்த ஹீரோயின் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொமான்ஸ் ஹீரோயின் ரொம்ப நல்லா இருந்தால் தான் கொஞ்சம் ரொமான்ஸ் நல்லா வரும், அது உண்மை தானே. இனி நல்லா இருக்காங்க, அதனால நல்லா வந்திருக்கு, மகிழ்ச்சி. கூல் சுரேஷ் அவர்கள் எங்கேனாலும் பார்த்தாலும் நம்ம வந்து ஹாய் அப்படின்னு பேசுவோம். ஆனால் சேர்ந்து நடிக்கலை. சீக்கிரம் காமெடி படங்களில் இந்த படத்தில் கூட நம்ம நடிக்க ஒன்றா சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இல்லை. கிங்காங் அண்ணன் உண்மையாகவே நான் இப்போ சமீபத்தில் கிங்காங் அண்ணனுடைய இது தன்னம்பிக்கையை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ணன் இந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்ததுன்னா நம்ம நினச்ச இடத்த அடையலாங்கிறத கரெக்டாக பேசியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுண்ணே. இதே மாதிரி தான் சாலி கிராமத்தில் எல்லாருமே நம்ம நம்பிக்கையோட தான் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கோம். வந்த இந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி நம்ம அந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்ண்ணே. அதே மாதிரி அண்ணன் சீரியல் அண்ணன் பேர் தெரியல, விஜய் சார், அவர் சீரியல்லேருந்து படத்துலேருந்து நான் ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஜீவா நண்பர், சம்பத், சவுந்தர்ண்ணன், சவுந்தர் கூட இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கோம், சூப்பரான படம் வந்ததுன்னா அவர் வேறு லெவலில் இன்னும் வேறு ரேஞ்சுக்கு போவாப்புல. நலன் சார் கூட எங்களோட ஒர்க் பண்ண ஆசை. ஏன்னா சினிமாவில் சாலி கிராமத்தில் இருக்கிற மியூசிக் டேரக்டருக்கு மெயினாக வந்து இசையமைப்பாளருக்கு இந்த நாளில் வாழ்த்து சொல்கிறோம், ரொம்ப சந்தோஷம். இசையை பற்றி இப்போ அதிகமாக யாருமே மேடையில் பேசுறதில்ல, அதை பேசிட்டு போயிடுவோம். போன பிறகு தான் யோசனை வருது, ஆகா நம்ம இவங்களை பற்றி பேசாமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு. இசை வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு பெரிய உயிர்னு தான் சொல்லலாம். என்னன்னா ஒரு இசை வந்து நம்ம ஒரு நடிகர் வந்து நடிக்கும் போதே இசையோ சார்ந்து தான் நாங்கள் நடிப்போம். ஒரு ஃபீல்ஸ் சொல்லும்போது அதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி ஒரு உணர்வை வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறது அது அதை வந்து முதல் முறையாக நீங்கள் மக்கள்கிட்ட காமிக்க போறீங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். தயாரிப்பாளர் மெயினாக வந்து ஒரு படத்துக்கு தயாரிப்பாளர் வந்து நண்பராக கிடைச்சதுக்கு பரமுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த படம் அவங்களுக்கு வந்து பெரிய லாபத்தை ஏற்படுத்தணும். அதுமாதிரி நண்பர் ஒளிப்பதிவாளர் அந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு காமெடி படமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். பரமுக்கு இறைவன் அருளால் அந்த படம் பெரிய வெற்றியை கொடுக்கணும். நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, thank you.
இந்த படம் ஃபஸ்ட்டு நான் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் ஒரு நல்ல மனிதர் பரமன். அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த படம் நான் இமிடியேட்டாக பண்ணுறேன்னு சொன்னேன். அவரை பற்றி அவர்கிட்ட பழகுனவங்க சொல்கிறாங்க, நலன் சார் சொல்கிறாரு அவரோட எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி. என்கிட்ட இப்படி ஒரு படம் பண்ணுறேன், காமெடி படம், நீங்கள் பண்ணணும் பிரதர் அப்படின்னாரு. அவர் என்கிட்ட சொல்லியிருந்த கதை வேற ஒரு கதை தான் சொல்லி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அவரோட பழக்கம் எனக்கு கண்டிப்பாக அந்த படம் அவருக்காக பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உங்களுக்காக நான் பண்ணுறேன், ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண படம் தான் இது. நிச்சயமாக அவருக்கு இது ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கணும். அடுத்தது படத்தோட மியூசிக் டைரக்டர் இன்றைய நாயகன். இவர் இன்னும் நிறையா விழாக்களை காணணும். ஏன்னா ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பர்சன். அவரே ரொம்ப இன்னும் சொன்னார் கேரக்டர், ஆனால் சாங் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
ஒவ்வொருத்தராக சொல்லணும். கூல் சுரேஷ் பிரதர்லேருந்து சென்ட்ராயன் சார், என் கூட நடித்த ஹீரோயின் ரோஷ்மின், எல்லாருமே அவங்கள டெடிக்கேட்டட். என்ன நண்பர் அப்புக்குட்டி, ஏன்னா இங்கே வந்த பிறகு நிறையா சொல்லணும், எல்லாம் சொல்லணும் சொல்லணுங்கும்போது குழம்புது. அதான் இது ரோஸ்மினை பற்றி சொல்லணும்னா ரொம்ப டெடிக்கேஷன். அடுத்தது என்ன சார், அடுத்து என்ன சார் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களும் ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் என் நண்பர் இவர் சவுந்தர் சொன்னார், சவுந்தருக்கு நான் வந்து வாய்ப்பு இது பண்ணி கொடுத்தேன் அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட கேட்குற டைரக்டர் நல்ல இன்வால்மெண்ட்டாக, நல்ல டெடிக்கேட்டாக, இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாரா உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் நான் இமிடியேட்டாக சவுந்தரை சொல்லுவேன். அது ஏன்னா நான் சவுந்தர் மேலே வச்சிருந்த நம்பிக்கை, அது அவரோட இன்வால்மெண்ட். இது நான் ஒன்றும் ரெக்கமெண்ட் பண்ணி வரதில்லை, அவரோட இன்வால்மெண்ட்டு. ஆரம்ப ஃபர்ஸ்ட் படத்தில் அவரோட பதட்டங்கள் இருந்தார், இப்போல்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. அதே போல் அவர் எனக்கு மேரேஜ் பண்ணாமல் அப்படிலாம் கிடையாது, சீக்கிரமாக மேரேஜ் பண்ணுவேன். அவர்கிட்ட சில பர்சனலான விஷயங்களை ஷேர் பண்ணுறதை டப்புன்னு சொல்லிவிடுவார். அது ஒரு பெரிய, அதனால் இதுக்கப்புறம் அவர்கிட்ட எந்த சீக்ரெட்டுமே நான் சொல்ல போகிறது கிடையாது. இல்லை, சும்மா ஜாலி சொல்கிறேன். அப்புக்குட்டி வந்து அழகர்சாமியின் குதிரையில் நானும் அப்புக்குட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரே ஹோட்டலில் ஒரே ரூமில் தான் வேணும். நான் ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, 24 ஹவர்ஸ் முழிச்சிருந்தா பேசிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு ஃப்ரெண்டு, ஏன்னா ஒரு நல்ல மனிதர். உண்மை சொல்ல போனால் அவர் நேஷனல் அவார்டு வாங்கினாலும் அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டாரோ அதை விட அதிகமாக நான் சந்தோஷப்பட்டேன். அடுத்தது அண்ணன் இல்லை, அவர் இல்லாத நல்லது. அவரை பற்றி பெருமையாக பேசும்போது அவர் முன்னாடி பேசாமல் இருக்க ரொம்ப நல்லது. சீனு ராமசாமி அண்ணன், அவரை பற்றி இந்த ஒரு விஷயம் மட்டும் பேசிட்டு தயவுசெய்து கொஞ்சம் கேளுங்க. அவர் வந்து தென்மேற்கு பருவக்காற்றுக்கு என்ன ஆடிஷன் கூப்பிட்றாரு. நான் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சுசீந்திரன் சார் படம் அழகர் சாமியின் குதிரையில் நான் கமிட் ஆயிருக்கேன், அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அது நண்பர் சுசீந்திரன், அவர் நம்ம இன்னைக்கு ஹீரோ பண்ணுறா அப்படின்னு சொல்லி கமிட் பண்ணியிருக்கோம். இப்போ இவர் ஆடிஷன் கூப்பிட்டார், நான் பண்ணேன். என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போய் நீ தான் பண்ணுற அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டாரு. நான் வந்து சுசி சார்ட்ட சொன்னேன், இல்லை அந்த டேட்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். சார்கிட்ட போய் சொன்னேன், சார் இப்போ பண்ண முடியல சார் அப்படின்னு. உண்மையை நான் ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது. ஆனால் அவர் அவ்வளோ வருத்தப்பட்டார். என்னப்பா நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மைண்ட் அவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நீ தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இப்போ இல்லைன்னு சொல்றியே அப்படின்னு அவருக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார், ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். திட்டி எனக்கு மெசேஜ் அனுப்புனார், சினிமாவை நேசிக்க கற்றுக்க, நான் எவ்வளோ ரசிச்சிருந்தேன்னா உன்னை நான் இது கமிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி திட்டி மெசேஜ் அனுப்புனார். சாரி சார்னு அனுப்புனேன். திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு படம் நேஷனல் அவார்டு வின்னர் டைரக்டர் அவர் திரும்ப ஒரு 1 இயர் கழிச்சு கூப்பிடுறாரு. சீனு ராமசாமி சார் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு, ஆமாம் அப்படின்னாங்க. அப்போ நான் நினச்சேன், கூப்பிட்டு பார்த்தியா நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற காட்டுறதுக்காக கூப்பிடுவாரோ என்ன நினச்சிட்டு போனேன். நீர் போகிற வரைக்கும் எனக்கு நீ தான் வேணும், உன்னை வச்சு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு திரும்ப அதுக்குள் டெஸ்ட் எடுத்தார். எனக்காக அந்த கம்பெனியில் இந்த பையனை கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி ஒரு கூட பிறந்தவங்க வேணாம் அந்த மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணார் அவர். அது வந்து எதுவுமே கிடையாது. அவர் சினிமா மேலே அவர் வச்சிருந்த அந்த கலை மேலே வச்சிருந்த ஈடுபாடு, அந்த மாதிரி ஈடுபாடானால் அவர் இருக்கிற வரைக்கும் படம் பண்ணிக்கிட்டே இருப்பார் அந்த மனிதர். அப்படி ஒரு சிறந்த மனிதர். இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச்சினே என்னை பற்றி பேசினார். அன்னைக்கு நான் பேசலை, அதை பற்றி என்னன்னு பேசலை. திரும்ப இன்னைக்கும் பேசுறாரு. கண்டிப்பாக அது உண்மையான விஷயங்களை நான் சொல்லி ஆகணும். திரும்ப மூணாவது படத்துக்கு இடம்பொருள் ஏவலுக்கு கூப்பிட்றாரு. தம்பி நாளைக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொன்னார். நான் எதுவுமே கேட்கல, ஓகேன்னு என்ன. சில சூழ்நிலைகள் தள்ளி போயிடுச்சு, நடக்கலை. ஸோ இதுதான். ஆனால் ஒரு இப்படி உள்ள எண்ணங்கள் உள்ள ஆள்கள் இருக்கிறதுனால தான் என்ன மாதிரி ஆள்களும் சரி தான், வரக்கூடிய ஆட்களும் சரி தான், நம்பிக்கையோடு இங்கே வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அப்புறம் சொல்லப்போனால் படத்தில் வந்து சென்ட்ராயன் ரொம்ப முக்கியமான ரோல். அவர் நம்ம டைரக்டர் பரமன் சார், அவர் ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. முனிஷ்காந்த் சார், உண்மையை சொல்லணும்னா எல்லாரோட காம்போவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காமெடி சேனலில் பண்ண படம். இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். அந்த ப்ரொடியூசருக்கு நான் பெரிய வாழ்த்து சொல்கிறேன். ஒருத்தர் முகத்தை பார்க்காமே ஒருத்தருக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஒரு நல்ல மனுஷங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. Thank you.